வணக்கம், என் பேர் பிரீத்தி. நான் அடையாறில் இருக்கேன். எனக்கு வந்து 6 இயர்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகி. எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு பையன் இருக்கான். அவன் பிறந்தக்கப்புறம் எனக்கு வந்து hair fall அவ்வளோவா இல்லை. பட் செகண்ட் சைல்டு எனக்கு பிறக்கும் போது பயங்கர டிராஸ்டிக் hair fall, ரூட்லேருந்து அப்படியே அப்படியே கழண்டு கழண்டு hair வரும். நானும் எவ்வளோ அலோபதியில் நிறைய நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். Treatments, PRP, minoxidil solutions, iron tablets. நான் ஃபீட் பண்ணுறதுனால எனக்கு வந்து ஸ்டெராய்ட்ஸ் மூலியமாக எதுவுமே கொடுக்க முடியாது, நீங்கள் ஃபீட் ஸ்டாப் பண்ணாதான் கொடுக்க முடியும்னு அவங்க சொன்னாங்க. சரி, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்க்க பார்க்க எனக்கு எதுவுமே வந்து பெருசாக ஒரு சேஞ்சஸ் எதுவுமே எனக்கு காட்டல. நான் ஒரு நாள் யூடியூப் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சித்தா, ஆயுர்வேதா அதில் தான் எனக்கு வந்து எடுக்கணும்னு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. சார் Dr. Herbal நான் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்ததுல சாருக்கு ஒரு கால் பண்ணி நான் கன்சல்டேஷன் பண்ணதில் ஒரு ஸ்கேல்ப் ஃபோட்டோ மட்டும் அனுப்ப சொன்னார். இது ஏதாவது சார்ஜஸ் நான் பே பண்ணணுமா சார் அப்படின்னா, இல்லை நீங்கள் அனுப்புங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது, உங்களுக்கு வந்து மைல்டாக பால்னஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, பட் க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டாக எனக்கு சொன்ன உடனே நான் அவரோட அது வந்து நான் ஆர்டர் பண்ணேன். ஆர்டர் பண்ண உடனே எனக்கு கொரியர் மூலயமா வீட்டுக்கே வந்துருச்சு. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட hair fall வந்து சுத்தமாக ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் நினச்ச மாதிரி எனக்கு லாங்கும் நல்லா வருது. என்னோட பழைய முடி எனக்கு வந்துருச்சு. அதுக்கும் மேலே எனக்கு வந்து லாங் இன்னும் கொஞ்சம் நான் எதிர்பார்த்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
Hello friends, Dr. Herbal நான் உங்கள் விமல். நம்ம Dr. Herbal YouTube சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Dr. Herbal கிளினிக்கு வந்து நியர்லி ஒரு 1 இயர் வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாங்க பிரீத்தின்றவங்க, ஓகேங்களா. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இந்த 1 இயரில் அவங்களுக்கு இந்த hair fall ப்ராப்ளம்லாம் எப்படி இருந்துச்சு, அதுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி எப்படிலாம் இருந்துச்சு, இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்துச்சா இல்லையா அப்படின்றது அவங்ககிட்டே நம்ம இன்றைக்கி வீடியோவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஸ்கேல்ப் கண்டிஷன், ஓகேங்களா. நான் ஃபஸ்ட்டு டைம் நம்மகிட்ட வரதுக்கு முன்னாடி நம்மகிட்ட ஒரு ஸ்கேல்ப் ஃபோட்டோ அனுப்பியிருப்பாங்கல்ல, ஸோ அந்த கண்டிஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நான் வீடியோவில் இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். நிறைய பேர் கேட்டிருப்பாங்க பிஃபோர் ஆஃப்டர் காட்டுங்க, அவங்களோட பார்க்கணும் அப்படின்னு நிறைய வீடியோஸில் வந்து ப்ரீவியஸாக கேட்டிருப்பாங்க. ஸோ இவங்ககிட்டயே நான் பெர்மிஷன் வாங்கிட்டு ஓகேங்களா பிஃபோர் ஸ்கேல்ப் எப்படி இருந்துச்சுன்றதையும் காட்டுறேன். அதே மாதிரி இப்போ அவங்க hair வந்து எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ டென்சிட்டி இருக்குன்றது இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக காட்டுறேன். ஃபஸ்ட் அந்த கிளிப் வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அவங்களோட ஸ்கேல்ப் ஃபோட்டோ நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அனுப்பின நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. ஆக்சுவலாக 1 இயர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாங்க, நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு அனுப்புனாங்களா அந்த ஸ்கேல்ப் ஃபோட்டோ நான் எடுத்துக்கிறேன், நான் காமிக்கிறேன். நான் இதை வந்து அப்படியே நம்ம வச்சு மெக்னிஃபிகேஷனில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து அவங்களோட ஸ்கேல்ப் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபாலிகல்ஸ்லையும் ஒரு ஒரு hair தான் இருக்குது ஆக்சுவலாக, ஓகேவா. ரொம்ப டேமேஜான ஒரு ஸ்கேல்பில் இருக்குது அவங்களது, ஒரு ஒரு hair அந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இதுதான் அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்மக்கிட்ட வந்தப்போ இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஃபோட்டோஸ், நீங்கள் அவங்களோட ஸ்கேல்ப் கண்டிஷன் பார்த்துருப்பீங்க. இதுதான் அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்கிட்ட வந்தப்போ ஃபஸ்ட்டு எனக்கு அனுப்பின ஃபோட்டோஸ்.
ஸோ இந்த ஸ்டேஜில் இருந்து அவங்களோட hair fall எப்படி ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு, நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்றத நம்ம அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். ஓகே, நம்ம கிட்ட ஸ்டார்டிங்கில் வரும்போது வந்து நான் அவங்களோட ஸ்கேல்ப் கண்டிஷன் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ லைவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட hair டென்சிட்டி எப்படி இருக்குது, லென்த் எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்கலாம். வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ஓகே, நீங்கள் ஆல்ரெடி இங்கே ஒரு மெடிசன்ஸ் எடுத்தீங்க, டாக்டர் கிட்டலாம் ட்ரை பண்ணீங்க, டெர்மடாலஜிஸ்ட் கிட்ட ட்ரை பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ப்ரெக்னன்சி பார்த்த டாக்டர்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க.
ம்
ஸோ அங்கெல்லாம் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு hair fall ப்ராப்ளம் வந்து சரியாகலைன்னு நீங்கள.
ம்
ஸோ அது என்ன வேரிய டிஃபரன்ஸ் இருந்துச்சு அங்கே பார்த்ததுக்கும் நம்ம கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருந்துச்சு?
அங்கே வந்து நான் நிறைய டேப்லெட்ஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே எனக்கு அயன் டேப்லெட் தான், அயன், கால்சியம், வைட்டமின் சி தான். அதே எனக்கு மறுபடியும் செட் ஆகலை. டார்க் டார்க்காக பேச்சஸ் வருது, இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு வந்து நேச்சுரலாக எடுக்கணும் தான் எனக்கு ஐடியா. என்னோட ஹஸ்பண்ட் என்ன சொன்னார்னா, இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கோ, நல்லா உனக்கு ஸ்பீடாக உனக்கு ரெக்கவரி இருக்கும். ஏன்னா நீ வந்து இப்போ டெலிவரியெல்லாம் நீ வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்த, இப்போ ஃபீட் பண்ணும்போது நாளைக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு 3 months continue பண்ணி பார்த்தேன். எந்த ஒரு எஃபெக்ட்டுமே எனக்கு தெரியல. அதே சேம் hair fall வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எனக்கு வார வாரம் நான் போய் வந்து அந்த டேப்லெட்ஸ் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க, எனக்கு செட் ஆகலை. எனக்கு வந்து நேச்சுரலாக மெடிசன்ஸ் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு மைண்ட் செட் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி நான் ட்ரை பண்ணேன், நல்லா இருக்கு எனக்கு.
ஓகே, நீங்கள் ப்ரீவியஸாக நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ஓகே, ட்ரை பண்ணிட்டு நிறைய எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் வந்துருக்கீங்க, இங்கே வந்தீங்க, நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தீங்க. ஸோ இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ நாள் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் தெரிய ஆரம்பிச்சது, எவ்வளோ நாள் எங்கள் டிஃபரன்ஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிங்க?
நான் 1 இயராக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன். 3 மந்த்ஸில் எனக்கு hair fall கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகிட்டே வந்துச்சு. ஆனால் 6 மந்த்ஸில் நல்லா எனக்கு சுத்தமாக ஹேர் ஃபாலே இல்லை. சீப்பு வச்சு வரும்போது எனக்கு முடி சுத்தமாக கொட்டலை. எனக்கு அந்த ஹேர் பேண்ட் போடும் போதே தெரியுது ரொம்ப லூஸாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது அதுவாக கழண்டு வந்துடும் ஹேர் பேண்டே. இப்போ நல்லா கிரிப்பாக நிற்குது, கொஞ்சம் நல்லா அடர்த்தி வந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் நான் மிஸ்ஸே பண்ணிட்டேன், வெளியே போக முடியாத அளவுக்கு. ஏன்னா லாங்காக இருந்துச்சு என் hair, ஏன் எங்கே போச்சு, ஏன் இவ்வளோண்டு இருக்குன்னு சொல்லி கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கீழே பக்கத்துலலாம். ஃபர்ஸ்ட் இருந்ததை விட கம்பேர் பண்ணால் இப்போ என்னோட பழைய முடியில ஒரு 70% எனக்கு hair வந்திருக்கு.
கிடச்சிருக்கு.
ம்
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி நீங்கள் அந்த பேண்டு போடும்போதெல்லாம் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடர்த்தியாக இருக்குது.
ஆமாம், கொட்டுறது ஸ்டாப் ஆயிட்டாலே பிரச்சனை இல்லை. அந்த hair fall தான் மெயின் ரீசனே. அந்த hair fall ஆனதுனால தான் நிறைய எனக்கு லாஸ் ஆயிடுச்சு hair எல்லாம்.
ஓகே, அப்போ இப்போ உங்கள் க்ரோத் அந்த அளவு இல்லையா உங்களுக்கு?
கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ப்ராக்ரஸ் தெரியுது சார். குட்டி குட்டியாக hair எல்லாம் எனக்கு தெரியுது, தலை மேலே வருது.
டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆனது ஃபீல் பண்ணுறீங்களா?
டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆனது நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 1 இயர் ட்ரீட்மெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால்லாம் ஸ்டாப் ஆச்சு, அதுக்கப்புறம் க்ரோத்திங் ப்ராசஸ்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சது. ஸோ மோஸ்ட்லி என்கிட்ட நிறைய பேர் இதுதான் கேட்பாங்க, என்னன்னா சார் எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண 10 நாளில் சரியாயிடுமா, 20 நாளில் சரியாயிடுமா அப்படின்றதான் என்கிட்ட மோஸ்ட்லி இந்த கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ வந்து 10 நாள் 20 நாளில் சரியாயிடுமா அப்படின்ட்டு கேட்குறவங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்கள்.
10 நாள் 20 நாள்லலாம் சரியாகுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் சொன்ன டயட்டையும் நீங்கள் சொன்ன மெடிசன்ஸையும் நான் ஃபாலோ பண்ணேன். பண்ணி எனக்கு வந்து 3 மந்த்ஸ்லேருந்து hair fall ஸ்டாப் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா டென்சிட்டியும் எனக்கு கிடச்சிது. நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டான ஸ்லீப்பு, டயட்டு எல்லாம் ஃபாலோ பண்ணாலே அதானா ஒரு மாதமாச்சும் ஆகும். 10 நாளில் எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த சித்தா ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருக்கும். பர்மனெண்ட்டாக நம்மளுக்கு hair இருக்கும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஒரு 5 இயர்ஸாக அலோபதியில் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்டாப் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது விட்டுட்டா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து hair ரொம்ப ஃபால் ஆகும். இது அப்படி இல்லை. நான் அந்த பொங்கல் செலிப்ரேஷன்ஸில் கூட ஒரு 15 டேஸ் உங்களோட டேப்லெட்ஸ் நான் சாப்பிடல. அப்போ கூட எனக்கு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து hair fall ஆகுமான்னு நான் உங்களை கேட்டிருந்தேன். இல்லை, நீங்கள் உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் பண்ணுங்க, ஆனால் ரொம்ப கேப் விட வேணாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி எனக்கு எந்த hair ஃபாலும் ஆகலை.
ஆக்சுவலி இந்த கொஸ்டின் வந்து உங்ககிட்ட தான் கேட்கணும். ஆல்மோஸ்ட் நீங்கள் எங்ககிட்ட ஒரு 1 இயராக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த 1 இயராக நம்ம கூட ட்ராவல் பண்ணும்போது நிறைய இடத்துல மெடிசன்ஸ் வாங்குவீங்க, நிறைய டைம் வந்து ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு சப்போர்ட்ஸ் கேட்டிருப்பீங்க, நேரில் வந்திருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்திருக்கும். ஸோ நம்ம டாக்டர் ஹெர்பலில் ஓகே இன்னும் நீங்கள் அட்வான்டேஜஸாக பார்க்குறீங்க, இன்னும் டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குறீங்க? ஏன்னா இந்த 1 இயர் ஜேர்னியில் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ என்ன பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கும் அதை வந்து நாங்கள் சர்டன் திங்ஸ் கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஓகே, நீங்கள் கொடுத்த டயட்டை நான் ஃபாலோ பண்ணதில் எனக்கு வந்து hair fall சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. ஸ்டாப் ஆகிறதுக்கு hair fall இல்லை, கம்மியாயிடுச்சு. செகண்ட் வந்து மெடிசன்ஸ் வந்து எனக்கு ஸ்கேல்ப் ஃபோட்டோ அனுப்பிச்ச உடனே நீங்கள் வந்து எனக்கு கொரியர் பண்ணிடுறீங்க. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நான் குழந்தைய கேரி பண்ணிவிட்டு அவ்வளோ தூரம் வரணும்னு எனக்கு முடியலனாலும் நீங்கள் எனக்கு பண்ணிடுறீங்க. ரெண்டாவது வந்து எனக்கு வெயிட் ரொம்ப 76 இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சொன்ன அந்த சாலட் டயட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லியிருந்தீங்க, ஜூஸ் எல்லாம் அதில் கம்மியாக இருக்குது. ஸ்கின்னும் வந்து அந்த பிளாக் டார்க் பேச்சஸ் எல்லாம் போயிட்டு நல்லா பிரைட்டாக இருக்குது. ஒரு 3 in 1 சொல்யூஷனாக இருக்குது.
okay,
இதெல்லாமே அட்வான்டேஜ் தான். நீங்கள் வந்து எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடன்ஸ் தரீங்க. 15 டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த ஹேர் ஃபாலிகல்ஸோட ஃபோட்டோவை எடுத்து அனுப்ப சொல்லுவீங்க. அதுக்கான சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. டேப்லெட்ஸ் ஒரு மாதம் கொடுத்த டேப்லெட் ஒரு மாதம் நீங்கள் தரதில்லை, சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் தூங்குங்க. தண்ணி வந்து 3 லிட்டர்ஸ் குடிக்க சொல்லியிருந்தீங்க. அப்புறம் ஆல்மண்ட் சாப்பிட சொல்லியிருந்தீங்க. அது மாதிரி ஃபுட்லேயே எனக்கு நிறைய லைஃப் ஸ்டைல்ஸ் சேஞ்சஸ் இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து திடீர்னு எனக்கு ஈவினிங் டைமில் டவுட் வந்துச்சுன்னா உங்ககிட்ட நான் கேட்பேன். அந்த டைமில் எனக்கு ரிப்ளை வராது. மறுநாள் நீங்கள் எனக்கு லேட் ரிப்ளையாக இருந்தாலும் பண்ணிடுறீங்க. பட் அதை தப்பு சொல்ல முடியாது. மற்ற கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணியோ இல்லை டெக்ஸ்ட் பண்ணியோ நம்ம எதுவுமே டவுட்ஸ் கேட்க முடியாது. எது வந்தாலும் டேரெக்டாக வந்து கன்சல்டேஷன் பாருங்க வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜும் அதுதான், டிஸ்அட்வான்டேஜும் அதுதான்.
ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ஆக்சுவலாக என்னென்னா நம்ம கிளினிக் டைம் மார்னிங் 9:30 to evening 5:30 வரைக்கும் தான் நம்ம வச்சிருக்கோம். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வந்து ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் எதுவும் பார்க்கணும், லேப் ஒர்க் பார்க்கணும், சப்போர்ட் எல்லாமே கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ 5:30 7 o'clock மேலே வர்ற மெசேஜஸ்லாம் மறுநாள் மார்னிங் தான் நாங்கள் பார்த்து அட்ரஸ் பண்ணுவோம் நாங்கள். ஏன்னா என்னால் 24 ஹவர்ஸும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்க முடியாது. ஏன்னா எல்லா உங்களுக்கு கூட நீங்கள் டவுட்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா ஈவன் எனக்கு அசிஸ்டன்ஸ்லாம் இருந்தாலும் என்னோட கன்சல்டேஷன் இல்லாமல் எதுவுமே உங்களுக்கு அவங்க ஆன்சர் கிடச்சிடாது.
ம் ஓகே
இது மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நான் உடனே ஒரே செகண்டில் பதில் சொல்ல முடியாது.
ஓகே
டக்குனு உங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கணும். ஹிஸ்ட்ரி பார்த்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு ரிப்ளை நாங்கள் கொடுக்க முடியும். ஈஸியாக கொடுத்துட முடியாது.
ம்
எவ்ரி இண்டிவிஜுவல்ஸ்க்கு வெரி இருக்கும் சப்போர்ட்ஸ். ஸோ அப்போ வந்து அதுக்கான டைம் கண்டிப்பாக எடுக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு it's process தான். நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிங்க, அதுக்கு நான் ஒரு ஆன்சர் சொன்னேன் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட முடியாது. எல்லா விஷயத்துக்குமே எல்லாமே ஹிஸ்ட்ரி பார்த்து தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கான டைம் எடுக்க தான் செய்யுது. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் எங்களோட டீம் எக்ஸ்பேண்ட் பண்ணி இதை கொஞ்சம் ஸ்பீடாக பண்ண ட்ரை பண்ணுறோம்.
Okay sir.
Okay madam, இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்குல்ல, ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கு ஹேர் ஃபால்லாம் ஸ்டாப் ஆச்சு, அப்புறம் க்ரோத்திங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் டென்சிட்டி ஆச்சு, எல்லாமே ஓகே. ஸோ இப்போ இந்த 1 இயரில் ஓகேவா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஓகேங்களா, இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கீங்க நீங்கள்? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
எனக்கு hair fall வந்து சுத்தமாக ஸ்டாப் ஆயிடுச்சு. எனக்கு டென்சிட்டி நல்லா கிடச்சிருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரணும்னு ஆசைப்பட்றேன். இப்போலாம் நான் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுறேன். முன்னெல்லாம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நான் மிஸ் பண்ணியிருந்தேன் இந்த hair ஃபாலால். இப்போ நிறைய பேர் எனக்கு கேட்குறாங்க, என்ன செகண்ட் டெலிவரி ஆகிட்டு கூட உனக்கு hair ரொம்ப ஃபால் ஆச்சுன்னு சொன்னியே, நல்லா இருக்கே, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்டெல்லாம் முடி வந்து ரொம்ப கொட்டி மெலிஸ் ஆயிடுச்சுன்னு ஒன்று மறைச்சி மறைச்சி நான் டை பண்ணி வச்சிருப்பேன். இப்போ எனக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாயிடுச்சு. நானே ஓப்பன் ஹேரில் தான் வெளியே வரேன். இப்போ வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் நீளமாக அடர்த்தியும் வேணும். ஏன்னா இது டிஃப்ரென்ஸ் பார்க்க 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 எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா hair வந்து ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ் இருக்குது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, என்ன இவ்வளோ லாங்காக இவ்வளோ அடர்த்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னமும் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நானே எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்குள்ளே வளர்த்துட்ருக்கேன்.
இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் நீங்கள் முதல் முதல் நம்மகிட்ட வந்தீங்கல்ல, அந்த டைமில் உங்களோட hair எவ்வளோ இருந்துச்சு உங்களுக்கு?
அது இந்த அளவுக்கு இருந்துச்சு.
இவ்வளோ இருந்துச்சு.
ஆமாம், இது இவ்வளோ எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கு.
ஓகே, இப்போ வந்து எவ்வளோ வளர்ந்துருக்கு? எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கு.
ஆமாம்,
ஓகேவா? இப்போ டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கா உங்களுக்கு?
டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னமும் இன்க்ரீஸ் ஆகணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ அதனால் நான் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன்.
ஓகே, நம்ம இன்ட்ரோலேயே நம்ம காமிச்சிருந்தோம் நம்ம. ஓகே, அவங்க ஸ்கால்ப் கண்டிஷன் எப்படி இருக்குன்றது மெக்னிஃபிஷனில் நம்ம காமிச்சிருந்தோம். ஸோ அந்த கண்டிஷனில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா hair டென்சிட்டி ரொம்ப கம்மியாக இருந்து ஹேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக அளவு தான் இருந்துச்சு. ஸோ ப்ரீவியஸாக உங்களுக்கு நல்ல hair இருந்து லென்த்தான டென்சிட்டியான hair தான். ஸோ நடுவில் வந்து ரொம்ப அந்த பாஸ்ட் 5 இயர்ஸில் நிறைய hair fall ஆயிருந்துச்சு. ஸோ இப்போ போஸ்ட் நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்து டென்சிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ மெக்னிஃபிஷனில் அவங்களோட நான் ப்ரீவியஸ் ஃபோட்டோஸ் கூட காமிச்சிருப்பேன் நான் எப்படி இருந்திருக்கு அப்படின்றது. ஸோ அவங்க விருப்பப்பட்டாங்க அப்படின்னா இப்போ இருக்க ஸ்கால்ப் கண்டிஷன் அதை காட்ட முடியும், பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் எல்லாருமே நான் நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க விருப்பப்பட்டால் தான் அதை நம்ம காமிக்க முடியும். நான் பெர்மிஷன் கேட்டு நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே மேடம், ஆல்மோஸ்ட் இந்த 1 இயர் நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கீங்க நீங்கள். ஸோ இந்த 1 இயர் ட்ரீட்மெண்ட்டில் ஓகே நிறைய hair ரிலேட்டடான விஷயம் நீங்கள் கற்றுட்டு இருப்பீங்க, உங்களுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் இப்போ கிடச்சிருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஒரு hair care அட்வைஸ் கொடுக்குறேன்னா கொடுப்பீங்களே, அது மாதிரி நம்ம நேருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் வரதை வந்து நம்ப வேணாம். நீங்கள் சொல்கிற டயட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன டயட்டை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். டயட்டு, ஸ்லீப்பு, அதுக்கப்புறம் மெடிசன்ஸ் கரெக்டாக எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு வந்து ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் கிடைக்கும். தேவையில்லாமல் வந்து எக்ஸ்பென்சிவாக நம்ம ப்ராடக்ட் வாங்கி எங்கேயுமே ஹேரில் அப்ளை பண்ணுறது, மாஸ்க் அந்த மாதிரி பண்ணி நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். கொடுக்குற ஆயில் நான் யூஸ் பண்ணுறேன், மெடிசன் சாப்பிட்றேன், கரெக்டான டைம் தூங்குறேன், இப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு கரெக்டாக இருக்குது, மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு hair. சில பேர் இன்ஸ்டண்ட்டாக ஏன் hair fall ஸ்டாப் ஆக மாட்டேங்குதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து சரியாக தூங்கியிருக்க மாட்டாங்க, நீங்கள் சொன்ன ப்ரோட்டீன் ரிச் டயட் ஃபுட் எடுத்துருக்க மாட்டாங்க. நான் வந்து நீங்கள் சொன்ன எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணேன். ஒன்று ரெண்டு நான் ஸ்கிப் பண்ணியிருந்தாலும் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்சது வந்து இந்த ஹெக்டிக் டைமில் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிற ட்ரீட்மெண்ட் வந்து டியூரேஷன் முடிஞ்சிடுச்சு, hair எல்லாம் வந்துருச்சு, இதுக்கு மேலே ஏதோ நம்ம மெயின்டைன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இதை வந்து கண்டினியூவாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம எடுத்துகிட்டு போனால், அந்த hair oil யூஸ் பண்ணுறது, நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபுட்டை எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுறது, இதே மாதிரி நம்ம கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும்.
உங்களோட வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப நன்றி.
Thank you sir.
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட் டைம் கேட்டிருந்தீங்க மெடிசன்ஸ் காலி ஆயிடுச்சு எனக்கு வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அப்போ தான் நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறீங்களான்ட்டு.
ஆமாம்,
அப்போ நீங்கள் கண்டிப்பாக நானும் அந்த இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கேன், நானே உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு இந்த மந்த்துக்கு தேவையான மெடிசன்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
okay
நான் மெடிசன்ஸை கொடுத்துட்டு அப்படியே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணிட்டு போகலான்னு தான் இன்றைக்கி வந்திருந்தேன் நான். ஸோ medicines first வாங்கிக்கோங்க.
okay sir,
ஸோ உங்களுக்கு அடுத்த மாதத்துக்கு இந்த மாதத்துக்கான மெடிசன்ஸ் இதில் இருக்குது. தேவையான கம்ப்ளீட்டாக இது இருக்குது.
okay,
உங்களோட ஸ்கேல்ப் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன் டோசேஜும்.
thank you sir. எனக்கு ஆக்சுவலாக எனக்கு பெரிய கிஃப்ட் என்னென்னா hair fall வந்து எனக்கு ஸ்டாப் ஆகி என்னோட பழைய hair வந்தது தான். இதை விட ஒரு பெரிய கிஃப்ட் எதுவுமே இல்லை. நான் அவங்களே நேரில் வந்து மீட் பண்ணணும்னு நினச்சேன். பட் நீங்களே உங்களோட வேல்யூபிள் டைம் எடுத்துகிட்டு இங்கே வந்திருக்கீங்க. ரொம்ப thanks.
So இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகேங்களா? அவங்களோட hair fall ஜேர்னி எவ்வளோ 5 இயர்ஸாக இருந்துச்சு. ஸோ அந்த 5 இயர்ஸ்லேருந்து நிறைய ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அலோபதி மெடிசன்ஸ், ஈவன் வீட்டிலே ஒரு 4 டெர்மா ரோலர் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்க எதுவுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ரிசல்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நம்மகிட்ட வந்தாங்க. அவங்க ஹஸ்பண்டே சொன்னார், சித்தாலெல்லாம் போகாத, ரிசல்ட்ஸ் ரொம்ப டிலே ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஸ்டில் வந்து அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்து நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டு வெக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் இங்கே வந்தாங்க. ஸோ hair டென்சிட்டி வந்து நல்லா திக்னஸ் டென்சிட்டி இருந்த பர்சன் அவங்க காலேஜ் டேஸ்லலாம். ஸோ அந்த கண்டிஷனில் இருந்துட்டு வந்து லென்த்லாம் ரொம்ப குறைஞ்சு போய் ரொம்ப டென்சிட்டி குறைஞ்சு போய் வெளியே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கே வந்து டிப்ரெஸ் ஆயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் இருந்தப்போ நம்மக்கிட்ட வந்து நிறைய ஃபீல் பண்ணிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜாக நம்ம கொடுக்குற மெடிசன்ஸ், நம்ம சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. நான் எப்பவுமே அவங்க ஒரு கேள்வி கேட்டப்போ இதுதான் சொல்வேன், உங்களுக்கு முடி வேணுமா, நான் சொல்கிறத செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ எல்லாமே நான் கேட்டது சொன்னது எல்லாமே கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இப்போ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரிசல்ட்ஸ் கிடச்சிச்சு. ஒரு 3 மந்த்ஸ்லேயே அவங்க ஹாப்பி ஆயிட்டாங்க. பட் இந்த 1 இயர் ஜேர்னியில் வந்து ஒரு நல்ல ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு முட்டிக்கு கீழே எனக்கு வந்து முடி வளரணும், லென்த்தாக வளரணும், யார் பார்த்தாலும் எங்கே போனாலும் உங்களுக்கு எப்படி இவ்வளோ அடர்த்தி hair இருக்குது அப்படின்னு எல்லாரும் கேட்கணும், அதுதான் ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வளரணுன்றது, அது வளர்ற வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட் எடுப்பேன்றாங்க. ஸோ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க சப்போர்ட் கொடுப்போம். ஓகேங்களா? ஃபியூச்சரில் நம்ம அடுத்த டைம் கிடச்சிச்சுன்னா அவங்க முட்டி கீழே வீடியோ வளர்ந்ததையும் முடி வளர்ந்ததையும் ஒரு வீடியோவாக நம்ம பண்ணி போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி லாங் டேர்ம் hair fall ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களோட ஸ்கேல்ப் ஃபோட்டோ எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க. உங்கள் மெக்னிஃபிஷன் மைக்ரோஸ்கோப்பில் செக் பண்ணிட்டு என்ன ப்ராப்ளம் ஆகி என்ன சொல்யூஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இந்த வாட்ஸ்அப் பண்ண ரிப்ளை டிலேவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம கிளினிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:30 to evening நம்ம 6 வரைக்கும், 5:30 6 வரைக்கும் நம்ம கிளினிக் டைம் இருக்கும். ஸோ இதை தாண்டி 6 o'clock, 7 o'clock, night 11, 12 இது மாதிரி டைம்லலாம் மெசேஜ் பண்ணும்போது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ரிப்ளை வரும். இன்கேஸ் எங்கிட்ட ரிப்ளை வரது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் திருப்பி அகைன் ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மெசேஜ் எனக்கு மேலே பாப்பப் ஆகும். நாங்கள் இன்ஸ்டன்ட்டாக ரிப்ளை கொடுக்குறதுக்கு எங்களுக்கும் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ரிப்ளை வரல அப்படின்னு நீங்கள் ஃபீலே பண்ண தேவையில்ல. எல்லாருமே எங்களுக்கு ஒன்று தான். எல்லாருமே நாங்கள் ஈக்குவலாக தான் நாங்கள் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்கேஸ் மெசேஜ் ரிப்ளை வரலன்னா ஒரு ஹாய்னு மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக உங்கள் நெக்ஸ்ட் டே கூட ரிப்ளை வரதுக்கான சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். டாக்டரோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.